Welcome my dear comrades. NEET பிஜியில் முறைகேடு.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அன்னைக்கு தான் யூஜி நீட்டில் வந்து முறைகேடு நடந்துச்சு. கிரேஸ் மார்க்கெல்லாம் கொடுத்து 720க்கு 720, 719 ஊழல்லாம் நடந்தது. 719 எப்படி வந்துச்சுன்னா நம்ம வந்து கேள்வி எழுப்பி வந்தோம். இப்போ மறுபடியும் பிஜியில் என்னன்னா போஸ்ட்பான் பண்ணியிருக்கிறாங்க. எதற்காகனா நடந்த ஊழல் காரணமாகத்தான் நினைக்கிறேன். என்னன்னா வந்து லட்சங்கள் கொடுத்து 10லேருந்து 50 கோடி கணக்கில் வந்து காசை கொடுத்து கொஷின் பேப்பர் வந்து விலைக்கு வாங்கியிருக்காங்க. அதாவது இதில் மேட்டர் என்னன்னா, யூஜிக்கே +2 வரைக்கும் படித்த படிப்பு செல்லாதுன்ட்டு ஒரு நீட்னு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அது போக எம்பிபிஎஸ் படித்து முடிக்கிறதே வந்து நாக்கு தள்ளிரும். அதுக்கப்புறமும் ஒரு நீட்டு. எகைன் எனக்கு சீமானன் சொன்னா ஞாபகத்துக்கு வருது, பால், தண்ணி, சர்க்கரை, தேயிலை இதில் உருவாகாத டீ எப்படிதான் ஒரு வடிகட்டியில் உருவாகும்? நீட்டுன்ற எக்ஸாம் வந்து யாரை வந்து ஏமாத்துறதுக்காக நடத்துறாங்க எனக்கு தெரியல. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து தற்கொலைகள் நடந்தால் நாம என்ன சொல்லுவோம்னா, டாக்டர் ஒன்று தான் படிப்பு இல்லை, எக்கச்சக்க துறைகள் இருக்குது, அதில் வந்து சாதிச்சு காட்டுங்கன்னு நாம சொல்லுவோம். ஏன்னா அப்போ வந்து கட் ஆஃப் இல்லைன்னா ஒரு விரக்தியில் தற்கொலை பண்ணுறது உண்டு. ஆனால் இப்போ எப்படின்னா கட் ஆஃப் இருந்துமே என்னால் டாக்டர் ஆக முடியலைன்ற விரக்தியில் நிறைய பேர் வந்து மாள்றதை நம்மளால் பார்க்க முடியுது இல்லை. இது வந்து தற்கொலையே கிடையாது, கொலை. இந்த கொலை யார் பண்ணுறாங்கன்னா யூனியன் கவர்மெண்ட் தான் பண்ணுது. இப்போ சிம்பிளாக ஒன்று சொல்லுவோம், சிம்பிள்னு இல்லை, இது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. என்னன்னா, இப்போ பிஜிக்கு வந்து ஒரு நீட் வைக்கிறாங்க, யூஜிக்கு நீட் வைக்கிறாங்கன்னா நிறைய பேருக்கு பக்கத்து ஸ்டேட்லாம் போடுவாங்க. தமிழ்நாட்டிலலாம் கேரளால வந்து சென்டர் போடுறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ கொஞ்சம் பணம் உள்ளவங்க என்ன செய்வாங்க, காரை பிடிச்சோ ஒரு பைக்கில் ட்ரிப்பு போகிற மாதிரி போயிருவாங்க. இப்போ எளிய மக்கள் பஸ்ஸில் போகணும், அங்கே வந்து டைமிங் தான் பஸ் இருக்கும், கண்டிப்பாக எல்லா ஊருக்குமே அப்படி தான் இருக்கும். அப்போ அங்கே வந்து டைமிங்க்கு போகலன்னு வைங்களேன், நீட்டுக்கு உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் போய் தங்கிட்டு பரிச்சை எழுத போலாம்னு பார்த்தா ரூம் ரெண்ட் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இப்போ இது எல்லாமே ஒரு ப்ரிவிலேஜ்டு பீப்புளுக்கு தானே வழிவகுக்கிற மாதிரி இருக்கு. எளிய மக்கள் டாக்டர் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி தானே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையுமே வந்து பிஜிக்கு ஒரு ப்ரிப்பேர், பிஜின்னு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது அதில் எவ்வளவு இன்னல்கள் இருக்கு, எவ்வளவு பைசா கொடுத்து அந்த புக்ஸை வாங்க வேண்டியது இருக்கு. அப்போ ஒரு எளிய வீட்டு பிள்ளைங்க இப்போ தமிழ்நாட்டில் வந்து இதுங்கிறாங்க, விலக்கு கொடுக்க சொல்லி கேட்குறாங்க, அதை பண்றதில்லை. ஏன்னா இவங்க டார்கெட்டடாக நார்த்தில் வந்து ஊழல்லாம் பண்றாங்க. ஊழல் இந்த சென்ஸ் எங்க வந்து பிஜேபி எந்தெந்த ஸ்டேட்ல பிஜேபி ஆளுதோ அங்க முழுக்க அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுறது. அதே ஒரு வியாபாரமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சேவையெல்லாம் பண்ணல. இப்போ இந்த மாதிரி எக்கச்சக்க குளறுபடிகள் வந்து நடக்குது. இப்போ நீட்டு தேர்வுல முறைகேடுன்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு பீப்புள் வந்து அரசாங்கமும் சரி எப்பவே வந்த புதுசுல சொல்லிட்டாங்க NEETஏ ஒரு முறைகேடு தான்ட்டு. இப்போ ஒருத்தன் வந்து காசு போட்டு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் வாங்குறான், எக்ஸாம்ல வந்து ஊழல் பண்றான், நீட் எழுதி நீட் மூலியமா டாக்டர் ஆகிறானே வச்சுக்கோங்களேன். இப்போ நாளைக்கு அவன் ஒரு டாக்டரா உட்காரும் பொழுது போட்ட காசை எடுக்க நினைப்பானா இல்ல சேவை செய்யணும்னு நினைப்பானா? எல்லாரும் வந்து மீடியா முன்னாடி வந்து டாக்டராகி சேவை செய்யணும் சேவை செய்யணும்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்றவங்களே சேவை செய்யறது இல்ல. இப்போ இந்த மாதிரி ஊழல் மூலியமா கரப்ஷன் மூலியமா ஒருத்தன் உள்ள வாரான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ துட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா துட்டுலே வாழ்ந்த பசங்களுக்கு, பசங்களை பொண்ணுங்க எல்லாத்துக்கும் தான் சொல்றேன், அவங்களுக்கு துட்டு இல்லாத ஒரு நிலைமையை வந்து ஏத்துக்க முடியாது. அதனால மேலும் மேலும் சம்பாதிக்க தான் நினைப்பாங்க. அப்போ கரப்ஷன் மூலியமா உள்ள போறவன் இன்னமும் அதிகமாக தான் கரெக்ட் ஆவான். இப்போ சாதாரண ஒரு எளிய வீட்டு பிள்ளைங்க வந்து டாக்டருக்கு போறாங்கன்னு வைங்களேன், அவங்க அதிகமாக செல்வங்களை வந்து பார்த்திருக்காத ஒரு ஆளுங்கும் பொழுது அவங்க முதல்ல மருத்துவத்தை தான் முன்னாடி அவங்களுக்கு அதுதான் பிரைமரியா இருக்கும். அது அவங்களுடைய பேஷன்ங்கிறனால மருத்துவம் பார்க்கறது அவங்களுடைய பிரைமரி ஒரு இதா தேவையா, அதான் அவங்களுடைய நோக்கமாகவும் இருக்குமே ஒழிஞ்சு சம்பாத்தியங்கிறது செகண்டரியாக தான் இருக்கும். ஆக்சுவலி நமக்கு ஒரு தொழில் ரீதியாக ஒரு பேஷன் இருக்கு, பேஷனேட்டாக இருக்கும்னா சம்பாதிக்கணும் தான். ஆனால் அதை விட பிரைமரியான ஒன்று தொழில் சுத்தம் இருக்கணும். இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துல கூட கள்ளச்சாராயம் விற்று 25 ஆண்டா வித்திருந்தாலும் அவர் கொஞ்சம் கூட வந்து அதை குடிக்கலங்கும் பொழுது அவருக்கு அதோட பின் விளைவுகள் தெரிஞ்சு தானே பண்ணல. அது மாதிரி தான் டாக்டர் என்ற சேவையும் பண்ணக்கூடிய வேலையுமே சம்பாதிக்கணும் தான். அதை விட முக்கியம் உயிரை காப்பாற்றுறது. இப்போ இந்த நீட் விவகாரம் என்னன்னா ஒரு ப்ரிவிலேஜ் பீப்புளுக்கே அது வந்து இடத்த கொடுக்குது. இது வந்து எந்த மாதிரியான இப்போ டாக்டர் ஆகணுங்கிறதையே கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணுமான்றதான் நம்மளோட கேள்வி. நாங்கள் படிப்போம், படித்து வந்து டாக்டர் ஆகும்ன்ற சிஸ்டம் இல்லாமல் அரசாங்கம் முடிவு பண்ணுறவங்க தான் டாக்டர் ஆகணுன்ற மாதிரி இருக்குது இந்த நீட் சிஸ்டம். நம்ம லாஜிக்காக சிந்திப்போமே. இப்போ ஒருத்தன் 50 லட்சம் கொடுத்து ஒரு கொஸ்டின் பேப்பர் வாங்குறான், வாங்கி நீட்டில் பாஸ் ஆகி டாக்டர் ஆகிறான்னு வைக்கலாம். நாளைக்கு அவன் டாக்டர் ஆனதும் என்ன நினைப்பான்? நாம இவ்வளோ லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணியிருப்போமே, அதாவது அந்த கொஸ்டின் பேப்பருக்கு மட்டும்தான் 50 லட்சம்னு நான் சொன்னேன், அந்த ஒட்டுமொத்த படிப்புக்கும் அவன் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பான், எவ்வளோ செலவாயிருக்கும், அதை திருப்பி மீட்டெடுக்க தானே நினைப்பான். அப்போ இப்பவே வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் நம்ம மருத்துவம் பார்க்க போனால் சூழல் எப்படின்னா, பெரிய பெரிய ஒரு விஷயங்களுக்கு பெரிய பெரிய மருத்துவத்துக்கு போனால் நகையை, இடத்த, வீட்டெல்லாம் அடமானம் வைக்கிற நிலைமையில தான் இருக்குது பிரைவேட் ஹாஸ்பிட்டலில். அப்போ இப்படியாப்பட்ட கரப்டடான ஒரு டாக்டர் நாளைக்கு வந்து உருவாகி வரும்பொழுது அவனுக்கு வந்து ஒரு காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம்னு போனா கூட அடமானம் வைக்கிற நிலைமைக்கு தான் வரும் போல. இப்போ அதைத்தான் நம்ம வந்து பிரச்சனைன்னு சொல்றோம். இது வரைக்கும் படிப்புக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு கட் ஆஃப் வச்சு நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது இல்லை. இப்போ அதுவே வந்து நான் என்ன சொல்றேன், பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போனோம்னா ரொம்ப செலவாகுதுன்னு சொல்றேன்ல. இப்போ நீட் மூலியமா ஒருத்தன் கரப்டடா உள்ள வாரான்னு வைங்க, இல்லைனா ஒரு பணக்கார வீட்டு பையன் வாரானா அவங்களுக்கு எளிய மக்களுடைய வழி புரியுமா? பண தேவை எந்த லெவல் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க? எப்படியும் வந்து பெரிய பெரிய மருத்துவமனைக்கு தான் பெரிய பெரிய மருத்துவத்துக்காக போக சொல்லுவாங்க, அவங்க பில்லை தீட்டிடுவாங்க. இப்போ இதையெல்லாம் தடுக்கும்படி தான் நாம வந்து NEETஏ ரத்து பண்ண சொல்றோம். நம்மளோட எதிர்காலம் என்னவா இருக்கும்னு தான் பயத்துல தான் நம்ம சொல்றோமே நீட்டு வேணாம் வேணான்னு ஒழிஞ்சு. நீட்டு வந்து ஒரு தகுதியான தகுதி தேர்வா இருந்தா, இப்போ ஐஏஎஸ்க்குலாம் நம்ம யூபிஎஸ்சி கேன்சல் பண்ண சொல்றோம் இல்லையே. ஸோ தகுதியான தகுதி தேர்வு இருந்தால் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு ஊழல் தேர்வு. நீட்ல முறைகேடு நடக்குதுன்றதை விட NEETஏ ஒரு முறைகேடு தான்.